கர்ணனை அழிக்க உன்னுடைய மகன் 5 பேராலும் ஆகாது, என்னாலும் ஆகாது, உன்னால் மட்டுமே முடியும் என்று தெரிவித்தார். என்ன செய்ய வேண்டும் என்று என் தாய் கேட்டார். அத்தை, நீயோ சென்று உன்னுடைய மகனிடத்திலே 2 வரம் வாங்க வேண்டும்.
எப்படிப்பட்ட வரம்?
எப்பேற்பட்ட வரம் தெரியுமா? முதலாக ஒன்று கேட்க வேண்டும். துரியோதனை விடுத்து பஞ்ச பாண்டவரின் பக்கத்திலே வந்து சேர்ந்து விடு என்று தெரிவிக்க வேண்டும். அவன் வர மறுப்பான். அதன் பிறகு 2 வரம் கேட்க வேண்டும். எப்படி என்றால், அர்ஜுனனை தவிர மீதி உள்ள நால்வரையும் கொல்லக்கூடாது.
ஒரு வரமா?
ஒரு வரம். இரண்டாவது, அர்ஜுனன் மீது நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை பிரயோகிக்க கூடாது என்று 2 வரத்தை கேட்டார் என்னிடத்தில் என் தாய். உடனே தாயானவள் வந்து கேட்டதா, நான் 2 வரத்தையும் கொடுத்து விட்டேன் பெண்ணே.
பிறகு
பிறகு என்னுடைய தாயிடத்திலே நான் 2 வரம் கேட்டேன்.
எப்படி?
எப்படி தெரியுமா?
எப்படி?
அம்மா, இதுவரை இந்த உண்மை உனக்கு எனக்கும் 5 பேருக்கு மட்டும்தான் தெரியும். சூரிய பகவான், தாதி பெண்ணு, நீ, நான், அப்படி 5 பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
பிறகு
இந்த உண்மையை யாரிடமும் சொல்லக்கூடாது. அப்படி ஒரு வேளை நான் போர்க்கள பூமியில காண்டிபன் நடைபெற்று மடிந்து விட்டேன் என்றால், அப்போது எனக்கு இரண்டாவது வரமாக நீ என்ன தெரியுமா தர வேண்டும்? மகனே, மகனே, மகனே கண்ணா, நீ மடிந்து விட்டாயா மகனே? எனக்கு முந்தியே பிறந்த மகனாயிற்று கண்ணா. என்று என்னுடைய தாயானவள் மடி மீது என்னுடைய தம்பியினுடைய காண்டிப கணைப்பட்டு மடிந்து விட்டார். ரணகள பூமியிலே என்னுடைய தாயானவள் ஓடி வந்து என் தலையை தன்னுடைய மடி மீது வைத்து மகனே, மகனே, மகனே என்று இந்த ஊரறியும்படி கத்துவாள், கதறுவாள். அப்பொழுது நான் ஈரகுலத்தான் அல்ல மதிகுலத்தான் என்று இந்த உலகமே அறியும் பெண்ணே.
அப்படியா?
ஆகையா எனக்கு அதை பார்த்தையா நேரம் ஆகிவிட்டது.
ஆமா
என்னுடைய தம்பியோர் அடகல பூமியிலே காத்து கொண்டிருப்பா.
ஆமா சுவாமி, உன்னைய நீ சொன்னதற்கு ஊக்கம் கொண்ட நான் அதற்கு மன்னவா மனமில்லை என்பதற்கு.
எனக்கு விடை தருவாய் பெண்ணே.
உண்மையை நீ சொன்னதற்கு ஊக்கம் கொண்ட நான் அதற்கு மன்னவா உன்னை பிரிய மனமில்லை எந்தனுக்கு, மனமில்லை எந்தனுக்கு. தர்மத்தை மறக்காமல் தானம் செய்து வந்தாய் தம்பிமார் உமக்கிருப்பாய் வான குலம் என்று. தாய் வந்து கால் அழைக்க மகன் வர தான் வருத்தி தகுந்த வரம் உனக்கு தகுந்த வரம். மன்னவனை தேடி இறந்த போராடி, மன்னவனை தேடி இறந்த போராடி, மன்னா வருவீரோ மதிமுகத்தை காட்டுவீரோ. சுவாமி மன்னா உந்தன் அன்புகத்தை மங்கையாலோ சுவாமி காண்பதப்போ. சுவாமி மன்னா உந்தன் அன்புகத்தை மங்கையாலோ சுவாமி காண்பதப்போ. இந்த பொன்னான திருமுகத்தை உமையாலோ சுவாமி காண்பதப்போ. இந்த அழகான திருமுகத்தை அடியாலோ சுவாமி காண்பதப்போ. சுவாமி மன்னா உந்த சுவாமி சுவாமி.
என்னுடைய மனைவி பொன்மாலை மூர்ச்சையாகி விட்டார். மூர்ச்சை தெளிந்து எழுந்தால் என்னை மீண்டும் ரணகள பூமிக்கு அனுப்ப மாட்டார்.
ஆமா. ஆமா.
ஆகையால் நான் சென்று வருகிறேன். இறைவா, என்னுடைய மனைவியும் மக்களையும் நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். சென்று வருகிறேன் பெண்ணே.
அப்படியே தொட்டு கும்பிட்டு போ. ஓ மகாராணி அம்மா. ஓ
தேரேறி என் கணவன் போதையில காவலா இருந்த காவலா
அம்மா.
நேரத்தை பார்த்தாயா? அதை பார்த்தார பார்க்கலையா? என்ன காவலா? பார்த்தார பார்க்கலையா? என்ன காவலா?